Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கூடையோட மெஷர்மெண்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கூடைக்கு மொத்தம் அஞ்சு ரோல் வந்து தேவைப்படும். இதில் நான் பதிமூணு கலர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு ரெண்டு ஒயர் மட்டும் சேம் கலரில் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். மற்ற எல்லாமே பதிமூணு கலர்ஸ் தனித்தனியான கலர்ஸ் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். ப்ளைனாக வர இடத்துல மட்டும் பிஸ்கெட் not போட்டிருக்கேன். மற்ற இடத்துல நார்மலாக பின்னிருக்கேன். இதில் அடிபாகம் வந்துட்டு நார்மலில் தான் பின்னிருக்கேன். மொத்தம் கட் ஒயர் வந்து முப்பத்தாறு ஒயரு, நாலு நாள் ஒரு கலரில் வந்துட்டு நாலு ஒயர், அந்த மாதிரி நாலு நாலு ஒயராக முப்பத்தாறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஒயரும் பத்தரை அடி. இது பட்டர்ஃப்ளை ஒயருக்கு. மற்ற ஒயர்னால் நீங்கள் வந்து பதினோரு அடி எடுத்துக்கோங்க. இப்போ அடிபாகத்துலேயும் அதே மாதிரி நாலு நாளாக பதினாறு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் நாலுக்கு ஒரு ஒயர், ஒரு கலரில் ஒரு ஒயிட் கலர் வந்து மேலே நாலுக்கு ஒரு ஒயருக்கு ஃபுல்லுமே ஒயிட் கலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயரை எடுத்து நாட் போட்டு மேலே வந்துட்டு கிராஸாக வந்துட்டு பின்னணும். கிராஸாக பின்னுற இடத்துல இந்த ப்ளைன் கலர் வர இடத்துல மட்டும் பிஸ்கெட் not போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த க்ரீனு, எல்லோ, இந்த பீச்சு, கீழே இருக்கிற க்ரீன், அந்த மாதிரி சென்டரில் வந்து மூணு நாட்டு. இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சென்டரில் மூணு நாட்டு, எல்லோ, அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி க்ரீனு, ப்ளூ. அப்புறம் சைடில் வந்து இந்த பீச் கலரும் க்ரீனும் வந்துட்டு ப்ளைன் வருது. அப்புறம் இந்த அடிபாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பிஸ்கெட் not வந்து போட்டிருக்கேன். இந்த ப்ளூ பிஸ்கெட் not பார்த்தீங்கன்னா தெரியும், ஜிக்ஸாக்காக வர்ற மாதிரி வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி தனியாக வந்துட்டு ஃபுல்லாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்துட்டு நான் பிஸ்கெட் கூட வந்து போட்டு காமிக்கிறேன். அதோட வீடியோ லிங்க்கு வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ இந்த கைப்பிடியோட அளவு வந்துட்டு பார்க்கலாம். உள்ஒயர் வந்து எட்டு உள்ஒயர் வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக வந்துட்டு கைப்பிடி இருக்குது. இந்த பீச் கலரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடி, ப்ளூவில் வந்துட்டு பத்தரை அடி வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். உள்ஒயர் வந்து எட்டு உள்ஒயர், ஒவ்வொன்றுமே வந்துட்டு நாலே முக்கால், அதாவது நாலு அடியும் இருபது சென்டிமீட்டரும் வந்து வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நார்மலாக சுற்றி பின்னுற மாதிரி. ரொம்ப பெரிய கூடை இது. அடிபாகம் வந்துட்டு நால் நார்மலில் பின்னி மேலே வந்து கிராஸில் பின்னுற மாதிரி. இதோட மெஷர்மெண்ட் வந்து ஸ்கேலில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தாறுக்கு பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. அடிபாகம் பதினாறு லைனு, ஆறரை இன்ச் வந்து இருக்குது. ஸ்கேலில் வந்துட்டு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி இருக்குது. கரெக்டாக பன்னெண்டு இன்ச்சு, பதினஞ்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு. இந்த கூடையை மடித்து சொருகுவோம் இல்லையா, அதுலேருந்து இந்த கைப்பிடியோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு இல்லை ஆறரை இன்ச்சு இருக்கணும். இதுக்கு வந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. சின்ன கூடை அப்படின்னா நம்மளுக்கு ஆறு இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப பெரிய மார்க்கெட் சைஸ் கூடை, அதனால் இதுக்கு ஆறரை இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். திக்னஸுமே வந்துட்டு ரொம்ப திக்கான கைப்பிடி. நீங்கள் மற்ற கூடைக்குமே இதே அளவு வந்து கைப்பிடி வந்து வச்சுக்கலாம். அப்போது கைப்பிடி மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு தெரியும். ரொம்ப சூப்பராக கூட வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.